Hi friends, tea வடிகட்டி வச்சு டீ வடித்து பார்த்துருப்பீங்க. பல்லி கரப்பாம்பூச்சிக்கு பை பை சொல்லி பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி தூக்கி போடுற டீ வடிகட்டி இருந்துச்சுன்னா போதும், நம்ம வீட்டில் குடியிருக்க பல்லி கரப்பாம்பூச்சிகளுக்கு பை பை சொல்லி சென்ட் ஆஃப் பண்ணலாம். Welcome to three days three topics. வாங்க வீடியோக்குள்ளே போய் டக்கு டக்கு ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்த்துடலாம். டிப் நம்பர் ஒன் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப், மணி சேவிங் டிப், சிக்கன சிகாமணிக்கான பட்டம் வாங்குற டிப் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு காய் வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணுறோம், இல்லை முட்டைக்கோசாக இருக்கட்டும் அரிசியாக இருக்கட்டும் எதுவான வேணாலும் இருக்கலாம். அதை வந்து நம்ம வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா என் கை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப குட்டி கை தான். நான் வந்துட்டு இந்த மாதிரி வடித்து எடுத்தேன் அப்படின்னா ரெண்டு அரிசி தான் கையில் இருக்கும், மீதி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சிங்க்குள்ளே தான் கிடக்கும். அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி வடிகட்டி பெரிய சைஸில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் வடித்து நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ச்சே என்ன பொண்ணுமா நீ, ஒரு பருக்க கூட வேஸ்ட் பண்ணாமல் சமைக்கிறியே, உனக்கு தாமா சிறந்த அவார்ட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுப்பாங்க. அந்த பட்டத்தை வாங்கி வச்சுக்கோங்க. டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னன்னு பார்த்தோம்னா, இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக எங்கள் வீட்டு ஃபிஷ் தொட்டியில் ஃபிஷ் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு ஃபில்டர் தான். அந்த ஃபில்டரை தான் இப்போ அதோட ஆயுஸ் முடிஞ்சு போச்சு, அதை ரீயூஸ் பண்ண போகிறேன். செவனேன்னு மீன் தொட்டியில் மீன் எடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அது வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருந்துச்சு. சரி பரவாயில்ல உனக்கு உயிர் கொடுக்குறேன் வா அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது நம்ம வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த தோடை ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்றது அப்பப்போ அது ஒரு பெரிய விஷயம். இப்போ அந்த தோடை தான் வந்துட்டு இதில் வந்து அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து நீங்கள் கலர் பண்ணுறதுனால கலர் பண்ணிக்கலாம், சாட்டன் ரிப்பன் வச்சு சுற்றுறதுனால சுற்றிக்கலாம். பட் நான் எதுவுமே பண்ணலை, நேச்சுரல் is always beauty அப்படின்னு ஒரு பிட்டை போட்டுட்டு இது மாதிரி அப்படியே வந்துட்டு நான் வந்துட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு fifty plus set of earrings வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அழகாக ஒரு ஹூக்கில் வந்து மாட்டி விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறதுக்கு ஒரு யூனிக் பீஸ் மாதிரி இருக்கும். ஒரு வடிகட்டி அப்படின்றத விட ஒரு யூனிக் பீஸ் அப்படின்னே வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் ஃபிஃப்டி செட்ஸை வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா செயினுக்கு ஒரு ஆர்கனைசர் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் தொங்குறது எல்லாமே நம்மளோட ஆர்கனைசர்ஸ் தான். இப்போ கூட எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னலாக இதுவும் சேர்ந்துருக்கு. எதில் தான் ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு எனக்குமே தெரியல. கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இடமும் வந்து ரொம்ப சேவ் ஆகும். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாம். உயிர் கொடுத்து முடிச்சுட்டேன், இப்போ வந்து உயிர் எடுக்க போகிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரவுண்டு பீஸ் மட்டும் தான் நமக்கு வந்து தேவைப்படுது. இந்த சைடில் இருக்க அந்த குச்சி இருக்குல்ல, அது வந்து நமக்கு தேவைப்படாது. தேவைப்படாது மீன்ஸ் இந்த டிப்புக்கு தேவைப்படாது. பின்னாடி வந்து அதோட டிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகுது. இப்போ வந்து அதை அழகாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. அப்படி கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த அழகாக இருக்குல்ல பவுல் மாதிரி, இந்த பவுலை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு பால் வந்து காய வச்சுருக்கீங்க, அது வந்து வேர்வை படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மூடின மாதிரியும் இருக்கும், வேர்வை தண்ணி உள்ளே விழாத மாதிரியும் இருக்கும், எறும்பு பூச்சி உள்ளே உழுவாத மாதிரியும் இருக்கும். எத்தனை டிப்பாக ட்ரை பண்ணலாம் பாருங்கள். அதே மாதிரி வெயிலில் ஏதாவது காய வைக்கிறீங்க அப்படின்னா இதை வந்து அழகாக மூடி போட்டுட்டு காய வச்சிட்டிங்க அப்படின்னா மண் வந்துட்டு படாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல் அண்ட் எஃபெக்டிவான ட்ரிப், ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலில் வந்து இப்போ நிறைய ஏபிசி மால்ட்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க, ஏதாவது ஃப்ரூட்ஸ்லாம் காய வைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரோஜா இதழ்கள் காற்றுல பறக்காமையும் இருக்கும். டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த இடிக்கலுக்கு நம்ம ஒரு க்ளோஸராக தான் இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே அந்த பவுல் செஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, அதை தூக்கி அப்படியே இது மேலே வந்து கவுத்தி போட்டுருங்க. கவுத்தி போட்டதெல்லாம் சரிம்மா, எப்படிமா நீ வந்து இதில் போட்டு இடிப்ப அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுக்கு தான் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹோல் வந்து போட்டுக்கோங்க. ஹோல் போட்டுட்டு கரெக்டாக அந்த இடிக்கல் உள்ளே போகிற அளவுக்கு ரொம்ப டைட்டாக போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை மட்டும் வந்துட்டு இந்த மாதிரி ஹோல் வந்து போட்டுட்டு இப்போ நம்மளோட இடிக்கலை தூக்கி உள்ளே மாட்டிட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நைட் டைமில் எறும்பு, பல்லி, கரப்பாம்பூச்சி உள்ளே விழுந்துருமோ வந்துருமோ வாயை வச்சிருமோ அப்படின்ட்டு நம்ம யோசிக்கவே தேவையில்ல. அழகாக வந்துட்டு ஒரு க்ளோஸராக யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு டூ இன் ஒன் பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிளகு ஜீரகம்லாம் இடிக்கிறோம் அப்படின்னா அதை அப்படியே சிந்தி செதறி அப்படியே வெளியில் வந்து அப்படியே பட்டு போல் வந்து விழும். அது மாதிரி உழுவாமல் அழகாக உள்ளேயே இருமா அப்படின்ற மாதிரி அழகாக உள்ளேயே வந்து நம்ம இடித்து எடுத்துக்கலாம். நமக்கு துடைக்கிற வேலையும் மிச்சம், அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுற வேலையும் மிச்சம். பார்த்தீங்களா? டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெட் கிளாத் வந்து நமக்கு இப்போ தேவைப்படாத ஒரு போர்ஷன். அதனால் அந்த நெட் கிளாத்தை தூக்கி இப்போதைக்கு தனியாக ஓரங்கட்டி வைங்க. இந்த ரவுண்டு போர்ஷன் மட்டும் தான் நமக்கு தேவை. ஸோ முன்னாடி ஒரு சொன்ன பார்த்தீங்களா, நேச்சர் is always beautiful அப்படின்னு. இப்போ நானே அதை வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அழகாக அதை டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி உள்ளன் த்ரெட் எடுத்து ஃபுல்லாக சுற்றிக்கிறேன். நீங்கள் ஏதாவது பழைய துணி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்துட்டு சுற்றிக்கலாம். இதை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் என்னவா யூஸ் பண்ண போகிறோன்னு. வேறு வழியே இல்லை. இதை வந்து டவல் ஹோல்டர் இல்லைனா வந்துட்டு அது என்ன சொல்கிறது, வாஷ் பேஷன் கிட்டே யூஸ் பண்ணுற அந்த இதுவாக தான் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். கறி துணி கூட நீங்கள் வந்து மாட்டுறதுனாலும் மாட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கிளிப் எல்லாத்தையுமே அப்படி வந்து வரிசையாக போட்டு குத்தி நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே மாட்டுற மாதிரி மாட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா நூல் போட்டு கூட நீங்கள் கட்டி அதுக்கப்புறமா வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். டிப் நம்பர் சிக்ஸ். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கைப்பிடி தூக்கி போடாமல் வச்சிருக்க சொன்ன பார்த்தீங்களா, அந்த கைப்பிடி தான் எடுத்திருக்கேன். அப்புறம் நெட் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்தோம்ல, அந்த நெட் கிளாத்தை எடுத்துக்கோங்க. வச்சுட்டு அழகாக வந்து சமோசா போட்டில் மடிக்கிற மாதிரி இதை நடுவில் வச்சுட்டு இந்த நெட் கிளாத்தை சமோசா மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ அந்த மாதிரி எப்படிலாம் நீங்கள் வந்து மடிக்கணுமோ அப்படியெல்லாம் நீங்கள் வந்துட்டு மடித்து நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை நீங்கள் க்ளூகன் போட்டு ஒட்டினாலும் ஓகே, இல்லை நூல் எடுத்து நல்லா டைட்டாக பிடிச்சி கட்டினாலும் ஓகே. பட் ரொம்ப சிம்பிளான ஒரு டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தலைக்கு போடுற ரப்பர் பேண்ட் இருக்குல்ல, அதை எந்த அளவுக்கு டைட்டாக போடணுமோ அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சி போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்கள் பேச்சை மீறி கலண்டு வரவே வராது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்து டைட்டாக வந்து போட்டுருங்க. இப்போ இதை நம்ம ரெண்டு இதுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிச்சன் அடுப்புக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைல்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப எண்ணெய் பிசுக்கு கரையாக தான் இருக்கும். இதில் கொஞ்சமாக வந்துட்டு விம் லிக்விட் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் பேக்கிங் சோடா அதெல்லாம் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாக கிச்சனுக்கு க்ளீனிங் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அந்த லிக்விடை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா போட்டு ரெண்டு தேய் தேய்ச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்க அழுக்கு எல்லாமே நான் உன்னோடயே வந்துடுறேன் அப்படின்னு ஒட்டிக்கிட்டு வந்துடும். ஸோ கண்டிப்பாக ரொம்ப எஃபெக்டிவான டிப். கிச்சன் வந்து அவ்வளோ க்ளீனாக நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தொடச்சிட்டு ஒரு கா நல்ல துணியால் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுப்பு இருந்த இடம் தெரியாமல் போகும். அது மட்டும் இல்லாமல் அந்த டைல்ஸோட இண்டு இடுக்குகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நேராக ஒரு கோடு போட்டிங்கன்னா அந்த அழுக்குமே வந்துட்டு அப்படியே கலண்டு வந்துடும். இன்னொரு டிப் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்ல, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாதத்தில் வந்து நீங்கள் வந்து ரப் பண்ணணும், பாதத்தை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணி உங்களோட பாதத்தை க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அந்த வெடிப்புகள்லேருந்து நீங்கள் வந்துட்டு நிவாரணம் பெறலாம். அடுத்த டிப் நம்மளோட நவராத்திரி ரிட்டன் கிஃப்ட். அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக க்யூட்டாக இருக்குது. இது அப்படியே ஒன்று ஒன்றா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, அப்படியே எடுத்து என்னமோ பண்ணணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு அவ்வளோ க்யூட் க்யூட்டாக இருந்தது, கலர்ஃபுல்லாக. முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மைலியில் எல்லோ கலர் மட்டும் லான்ச் பண்ணியிருந்தோம். இப்போ மல்டி கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. அதிலே ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்பைக் வச்சுட்டு ஒன்று சுற்றிட்டு நிற்கிது. ஸோ இது மாதிரி ரிட்டன் கிஃப்ட் நவராத்திரிக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வர குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி இந்த கிஃப்ட் வந்து வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அந்த எலிஃபன்ட் ட்ரே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். இந்த மாதிரி எலிஃபன்ட் ட்ரே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுக்கு மேட்சிங்காக வந்துட்டு நீங்கள் வந்து குங்குமச்சிமிழ் சில்வர் கலர் வச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைனா கோல்டன் கலர் குங்குமச்சிமிழும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். இல்லை காம்போவாக வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் காம்போவாக வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா மீனாக்கரி ஒர்க் மாதிரி ஒரு ஒர்க்கு, பட் உள்ளே வந்து பிளாஸ்டிக் தான், வெளியில் வந்துட்டு அவ்வளோ அழகாக வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குங்குமச்சிமிழும் அவைலபிளாக இருக்குது. அதையும் விட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி காம்போவாக, அதாவது குங்குமம் சந்தனம் மஞ்சள் ரெண்டுமே வைக்கிற மாதிரி சேர்த்து ஒரு பிளேட்டும் இருக்குது. இதில் நீங்கள் எதை வேணாலும் காம்போவாக சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி மினி பாக்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதில் அந்த மாதிரி குங்குமச்சிமிழ், மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு, சாக்லேட் மட்டும் வச்சு கொடுத்தீங்கனாலும் அவ்வளோ அழகாக நிறைவாக அவங்களோட நவராத்திரி வந்து முடிஞ்சிடும். இன்னும் நிறைய ரிட்டன் கிஃப்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க last tip but not the least tip, அது என்னன்னு பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிங்க்குக்கு கீழே வந்து இந்த மாதிரி ஒரு போர்ஷன் இருக்கும். அதில் வந்து அந்த பைப் போது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு ஹோல் எப்போதுமே சும்மா தான் இருக்கும். அது வழியாக பார்த்தீங்க அப்படின்னா எலி, கரப்பாம்பூச்சி, பல்லி இது மாதிரி கூப்பிடாத சில விருந்தாளிகள் நம்ம வீட்டுக்கு நைட் டைமில் வந்து போவாங்க. இன்னும் சொல்லப்போனால் டூயட் கூட ஆடிட்டு இருப்பாங்க. அவங்கள வந்து சேஃபாக ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சில்வர் அந்த டீ வடிகட்டியில் ஹோல் போட்டு உள்ளே பைப்பை சொருவிட்டீங்க அப்படின்னா அப்படியே இருக்கும், யாரும் உள்ளே வரமாட்டாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.